மீன்பிடி தடைக்காலம் முடிந்து கடந்த பதினைந்து தினங்களாக மீனவர்கள் விசைப்படகு மூலம் கடலுக்கு மீன்பிடிக்க சென்று வருகின்றனர். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை என்பதால் இன்று காலை ஏராளமான படகுகளை மீனவர்கள் மீன்பிடித்து கரை திரும்பினர். மீன்களை வாங்குவதற்காக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மீன்பிரியர்கள் மட்டுமின்றி வியாபாரிகளும் மீன்பிடி துறைமுகத்தில் குவிந்ததால் மீன்பிடி துறைமுகம் களை கட்டியது. ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு மீன்வரத்து இல்லாததால் மீன்களின் விலை உயர்ந்துள்ளது. நாகை மீன்பிடி துறைமுகத்தில் ஒரு கிலோ வஞ்சரம் ரூபாய் அறுநூற்று ஐம்பது முதல் எழுநூறு ரூபாய்க்கும், பாறை முன்னூறு ரூபாய்க்கும், சீலா முன்னூறு முதல் முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கும், வவ்வால் எழுநூறு முதல் எழுநூற்று ஐம்பது ரூபாய்க்கும், அயில மீன் இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும், பறவை கோலா நூற்றி இருபது ரூபாய்க்கும், இறால் இருநூற்று ஐம்பது முதல் முன்னூறு ரூபாய்க்கும், புள்ளி நண்டு முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கும், சாதாரண நண்டு இருநூறுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மீன்களின் விலையை பொருட்படுத்தாமல் அதிகாலையிலேயே நாகை துறைமுகத்தில் குவிந்த மீன் பிரியர்கள் மீன்களை வாங்கி சென்றனர். இதனால் கூட்டம் களைகட்டி காணப்பட்டது.